அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். ரவை சேமியாவை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் சேமியா, ஒரு கப் ரவை ரெண்டுமே எடுத்திருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். ஆனாலும் நம்ம இப்போ போட்டு கொஞ்சம் வறுக்க தான் போகிறோம். நீங்கள் வறுத்த ரவை எடுத்தாலும் வறுக்காத ரவை எடுத்தாலும் கொஞ்சம் நம்ம ரோஸ்ட் பண்ணி தான் எடுத்துக்க போகிறோம். ஒரே சைஸ் கப்லேயே வந்து நான் ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா போட்டு நம்ம வறுப்போம். ஃபஸ்ட்டு கடாயில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் சேமியாவை சேர்த்துக்கலாம். வறுத்து எடுத்துப்போம். லைட்டாக ரோஸ்ட் பண்ணிப்போம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சேமியாவை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ரோஸ்ட் பண்ண சேமியாவை பவுலில் கொட்டியாச்சு. இப்போ அதே கப்லேயே வந்து ஒரு கப் ரவை அதையும் சேர்த்துக்கலாம். ரவையும் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். ரவை சேமியா ரெண்டையுமே வறுத்து பவுலில் மாற்றிட்டோம். இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல் உள்ள சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். எல்லாம் தாளித்ததும் இப்போ இதில் வந்து நம்ம காய்கறிகள் சேர்க்க போகிறோம். கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே கொஞ்சமாக பீன்ஸையும் ஆட் பண்ணிப்போம். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். கேரட் பீன்ஸ் வந்து கொஞ்சம் வதங்கி வரணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வேகும். உப்பு போட்டுப்போம். உப்பு சேர்த்தாச்சு, கலந்து விட்டுப்போம். கேரட் பீன்ஸ் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். கேரட்டு பீன்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு கொஞ்சம் சுருளை வதங்கி வந்துடுது. ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இங்கே வதக்குனது எல்லாத்தையுமே நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த அந்த சேமியா ரவை போட்ட மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். வதக்குனதை ரவையிலையும் சேமியாலையும் போட்டாச்சு. வதக்குனது வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்போ நம்ம இதில் தயிர் விட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரி கட்டி தட்டி ஆகிடும், சரியாக மிக்ஸ் பண்ண வராது. அதனால் இப்போ இந்த வதக்கி போட்டது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இப்போ இதில் தயிர் சேர்க்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துக்க போகிறோம். காய்கறி வதங்குறதுக்கு மட்டும் உப்பு போட்டிருந்தோம். இப்போ மொத்தமாக தேவையான அளவு உப்பை சேர்த்தாச்சு. இதோட கூடவே நம்ம இப்போ தயிரும் சேர்க்க போகிறோம். எந்த கப்பில் வந்து நம்ம ரவை சேமியாலாம் எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து நம்ம 2 கப் தயிர் சேர்த்துக்கலாம்.
இன்னொரு கப்பாக ஆட் பண்ணிவிடுவோம். மொத்தமாக 2 கப் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். உப்பும் சேர்த்துருக்கோம். எல்லாத்தோட நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. தாளித்து போட்டது தயிர் எல்லாமே நல்லா பைண்டாகி வரட்டும். சேர்த்து கலந்துட்டோம். மூடி வச்சிடலாம். இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு கலந்துட்டோம். திக்கான கன்சிஸ்டன்சியாக இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இட்லிக்கு எப்படி விடுவோமோ அந்த பதத்துக்கு நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி கொஞ்சம் சேர்த்தாச்சு. கலந்துப்போம். கலந்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மொத்தமாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி தான் விட்டுருக்கோம். தண்ணியை விட்டு கன்சிஸ்டன்சியை சரி பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுறல, நாங்கள் கரெக்டாக ஒரு ஸ்பூன் தண்ணி மட்டும்தான் விட்டுருந்தோம். நான் வந்து இதில் ஆட் பண்ணும் போதே 2 கப் தயிர் விட்டுருந்தேன். நீங்கள் வேணும்னா 1 கப் தயிர் 1 கப் தண்ணி கூட விட்டு நீங்கள் கலந்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணியை கொதி வந்துட்டுருக்கு. இப்போ இட்லி பிளேட்டில் நம்ம இந்த இட்லி விட்டுறலாம். இட்லி பிளேட்டில் ஆயிலெலாம் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இதில் ஒரு ஒரு பிளேட்லேயும் நான் ஒரு ஒரு முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். ரெடி ஆனதுக்கப்புறம் அந்த முந்திரி பருப்போடு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால தான் இப்படி பண்ணியிருக்கோம். நீங்கள் இப்படி வைக்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து தாளிக்கும் போதே கடுகு, உளுத்தம் பருப்பு, காய்கறிலாம் போட்டோம்ல, அப்போயே வந்து நீங்கள் முந்திரி பருப்பே தாளித்து மாவில் போட்டு கூட நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சதை ஒவ்வொரு குழிலையும் அப்படியே முந்திரி பருப்பு மேலே அப்படியே ஆட் பண்ணிவிடுவோம். 2 பிளேட்ஸில் நம்ம வந்து இட்லி விட்டுருக்கோம். நம்ம ரெடி பண்ணதுக்கு மொத்தமாக எங்களுக்கு 8 இட்லி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம பாயில் பண்ணி எடுத்துடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் பிளேட்ஸை இறக்கி வைங்க. இட்லி நல்லா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போது நம்ம இந்த 2 பிளேட்டையும் உள்ளே இறக்கி வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். 10 நிமிஷம் மிதமான சூட்டில் ரெடியாகட்டும். 10 நிமிஷம் இட்லி ரெடி ஆகிடுது. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ இந்த 2 பிளேட்ஸையும் எடுத்து நம்ம வெளியே வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இட்லி எடுத்து பார்ப்போம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இட்லி பிளேட்ஸ் ரெண்டையுமே எடுத்து நம்ம வெளியே வச்சுட்டோம். கொஞ்சம் கூலாக எடுத்து இப்போ ஒரு இட்லி எடுத்து பார்ப்போம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு.
எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். அந்த வெஜிடபிள்ஸோடு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த முந்திரி பருப்பெல்லாம் வேறு நம்ம வச்சுருந்தோம். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி முந்திரியை வச்சு டெக்கரேட் பண்ணி மேலே மாவை விட்டு இந்த மாதிரி இட்லி ரெடி பண்ணி பாருங்கள். இன்னொரு இட்லியும் எடுத்திருக்கோம் பாருங்கள், அதுவும் சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லா இட்லியுமே எடுத்துடலாம். பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியில் அவ்வளோ அழகாக வந்திருக்கு. சுட சுட இந்த சேமியா இட்லியை சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இட்லி எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம். அதுக்கு இன்றைக்கி நாங்கள் தக்காளி தொக்கை தான் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ ஒரே ஒரு இட்லி எடுத்து உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
அப்புறம் டக்குன்னு சரியாயிடுவா. நீ அவளை விட்டுட்டு ராஜியை கல்யாணம் பண்ணிட்டு போனேன்னா
உள்ள அந்த காய்கறிகள் எல்லாமே வெந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
அவ உனக்கு
சைட் டிஷ்ஷோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த சேமியா இட்லியை ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.